வணக்கம் நண்பர்களே, திராட்சை செடியை kavathu பண்ணி aruvadai வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 120 நாளில் நம்ம என்னென்ன வேலை செய்யணும், தண்ணி எந்த அளவில் கொடுக்கணும், எப்போ கொடுக்கணும், உரம்னா எந்த மாதிரி உரம் கொடுக்கணும், என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், அதை நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பற்றின ஒரு வீடியோ தொடரோட 6வது பகுதி. இந்த பகுதியில் 51வது நாள்லேருந்து 60 நாள் வரைக்கும் நம்ம என்னென்ன செய்யணுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். நான் மகேந்திரன். கடந்த 30 வருஷமாக திராட்சை விவசாயத்தை முழு நேரமாக பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு திராட்சை விவசாயி. இந்த காலகட்டத்தில் திராட்சை செடியில் இருக்கக்கூடிய பிஞ்சுகள் வந்து நம்ம வீடுகளில் சமையலுக்கு பயன்படக்கூடிய மிளகளவுக்கு வளர்ந்துருக்கும். இந்த பிஞ்சுகளை பந்தல் கீழே முறைப்படுத்தி நம்ம கட்டி விடணும். அதுதான் இந்த காலகட்டத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான வேலை. தண்ணி கொடுக்குற விஷயத்தில் வழக்கம்போல் 3 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் தண்ணி கொடுத்தா போதும். நீங்கள் என்றைக்கு தண்ணி கொடுக்குறீங்களோ அதுக்கு 2 நாள் இடைவெளி விட்டு அது பிறகு நீங்கள் பிஞ்சுகளை இறக்கி கட்டினீங்க அப்படின்னா பிஞ்சுகள் தூக்கி போடுறப்ப உடையாமல் இருக்கும். ஏன்னா அதிகமாக தண்ணி விட்டுட்டு இந்த பிஞ்சை இறக்குற வேலை செஞ்சோம் அப்படின்னா பிஞ்சுகள் வந்து உடஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த 51லேருந்து 60 நாள் காலகட்டத்தில் உரம் மேலாண்மை எடுத்துட்டோம் அப்படின்னா உரம் எதுவும் இதுக்கு தேவையில்லை. நீங்கள் ஒரு இயற்கை உரமாக இருக்கலாம், மண்புழு உரமாக இருக்கலாம், கடலைப்பிண்ணாக்காக இருக்கலாம், அல்லது செயற்கை உரமாக இருக்கலாம். எந்த உரமும் இந்த காலகட்டத்தில் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. இதை ஏன் கட்டி விடணும், கட்டி விடாட்டி என்ன பிரச்சனை ஏற்படும்ன்றதை முதல்ல பார்த்துடலாம். அதாவது இப்போ இந்த பிஞ்சுகளோட எடைன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50லேருந்து 100 கிராம் வரைக்கும் இருக்கும். இதே இது காய்களாகி பழங்களாகக்கூடிய சமயத்தில் ஒரு 300லேருந்து 400 கிராம் வரைக்கும் இந்த பழங்கள் வந்து எடை அதிகமாகும். அதே சமயத்தில் அந்த காய்ப்பூச்சியில் 2 கொத்துக்கள் நம்மளுக்கு போட்டுச்சு அப்படின்னா அது பழமாகறப்ப 800 கிராம் அளவுக்கு இருக்கும். இந்த 800 கிராம்ன்றது ஒரு சராசரியான எடை அளவு, அதிகமாகவும் இருக்கலாம் அல்லது குறைவாக கூட இருக்கலாம். இந்த 800 கிராமை தாங்குகிற அளவுக்கு அந்த குச்சியில் வந்து பலம் இருக்காது. அது நாளடைவில், அதாவது பழமாகக்கூடிய சமயத்தில் ஒடிஞ்சு போயிடும். இப்படி ஒடிஞ்சு போச்சு அப்படின்னா நம்மளுக்கு முழு பலனுமே கிடைக்காது, அது பழமாகாது, காய்கள் அப்படியே காஞ்சு போகும். இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து பாதுகாத்துக்கிறதுக்காகத்தான் மிளகு பிஞ்சாக இருக்கக்கூடிய சமயத்திலேயும் இந்த பிஞ்சுகள் எல்லாத்தையும் முறைப்படுத்தி பந்தல் கீழே கட்டி விடணும். இப்படி பிஞ்சுகளை பந்தல் கீழே கட்டி விட்டுருந்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு சூழ்நிலையினால் நோய் தாக்குதலுக்கு ஆளானாலோ அல்லது புழு பூச்சினால் ஏதாவது பாதிப்படைஞ்சாலோ நம்மளுக்கு பளிச்சுன்னு தெரியும். அப்படி ஆரம்ப நிலையிலே நம்ம இதை பார்த்துடலாம். அப்படி பார்த்துட்டோம் அப்படின்னா அதை கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப லேசு. அதே சமயத்தில் ஏதாவது தெளிப்பு முறையில் கையாண்டாலும் முழுசாக அந்த பிஞ்சுகள் மேலே படும். அதனால் நம்மளுக்கு நோய் பாதிப்பு இருந்தாலும் புழுக்கள் பூச்சினால் பாதிப்பு இருந்தாலும் முழு கண்ட்ரோலுக்கு வரும். நம்ம திராட்சை கொத்துக்கள் வந்து எந்த சேதாரம் இல்லாமல் தாராளமாக பழங்களாக ஆயிரும்.
அடுத்து நம்மளுக்கு இந்த பிஞ்சுகள் எந்த அளவு முக்கியமோ அதே மாதிரி அந்த பிஞ்சுகளை தாங்கி இருக்கக்கூடிய குச்சிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த குச்சிகள் தான் இந்த பழம் அறுவடை முடிஞ்ச பிறகு அடுத்த கவாத்துக்கு தயாராக நிற்கும். அந்த குச்சிகள் அடுத்த சீசனுக்கு நமக்கு காய்க்கக்கூடிய குச்சிகள். அதனால் நம்ம அது ஒரு பாதுகாப்பான முறையில் முறைப்படுத்தி கட்டணும். நம்மளுக்கு பிஞ்சுகள் எந்த அளவில் கவனம் செலுத்துகிறோமோ அதே மாதிரி அந்த குச்சியிலையும் கவனம் செலுத்தணும். அடுத்து நம்ம வளர்க்கக்கூடிய திராட்சை செடியோட பந்தலில் வந்து நிறையா இடைவெளிகள் வந்து இருக்கும். அந்த இடைவெளிகள் எல்லாத்தையும் திராட்சை செடி வளர்ந்தால் நல்லாயிருக்குன்னு நம்ம நினைப்போம். ஆனால் திராட்சை செடி எப்பயும் போல் தனக்கு பிடிச்ச மாதிரி அதை ஒரு பக்கத்தில் வளர்ந்து போகும். இப்போ இந்த பிஞ்சுகளை வந்து இறக்கி கட்டக்கூடிய சமயத்தில் நம்மளுக்கு எங்கெங்கே செடிகள் வேணும்னு நினைக்கிறோமோ, செடிகள் எங்கெங்கே வளர்ந்தால் நல்லாயிருக்குன்னு நினைக்கிறோமோ, எந்த இடைவெளி எல்லாத்துலேயுமே திராட்சை செடி படரணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துல போகிறாத்தையும் இந்த பிஞ்சுகளை இறக்கி கட்டுறப்ப குச்சிகளோடு எடுத்து அந்த இடைவெளியில் வச்சு நம்ம கட்டி விட்டு பிஞ்சுகளை மட்டும் கீழே இருக்கிற மாதிரி கட்டி விடலாம். ஏன்னா நம்மளுக்கு kavathu பண்ண பிறகு முதல் 10 நாளில் இந்த குச்சிகளை வந்து பிரித்து போட்டு நம்மளுக்கு எங்கெங்கே வேணும்னு நினச்சி கட்டலாம். அதை அந்த சமயத்தில் நம்ம கட்டாக விட்டுட்டோம் அப்படின்னா இந்த பிஞ்சில் இறக்கக்கூடிய சமயத்தில் நம்ம இந்த குச்சிகளை பிரித்து போட்டு அந்த பந்தல் முழுக்கவே நல்லா படற மாதிரி கட்டி விடலாம். இந்த ஆப்ஷனை நம்ம இப்போ தவற விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து kavathu பண்ண பிறகு முதல் 10 நாளில் வேணால் அந்த குச்சியெல்லாம் எடுத்து போட்டு முறைப்படுத்தி கட்டி அந்த இடைவெளியை வேணால் நிரப்பிக்கலாம். அது வரைக்கும் நம்ம எந்த வேலையும் செய்ய முடியாது. அதனால் உங்கள் பந்தலில் இருக்க இடைவெளியை நிரப்பணும் அப்படின்னா நிரப்புறது ரொம்ப ரொம்ப நல்லது. இடைவெளி இல்லாமல் இருந்தால் நிறையா குச்சிகள் வந்து இருக்கும். நிறையா குச்சிகள் இருந்தாலேவோ, அதாவது நிறைய பக்க கிளைகள் இருந்தாலேவோ நிறையா விளைச்சல் நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ பிஞ்சுகளை பந்தல் கீழே முறைப்படுத்தி கட்டக்கூடிய இந்த சமயத்திலையும் பந்தலில் இருக்கக்கூடிய இடைவெளியை நிரப்புறதுக்காகவும் இதை பயன்படுத்திக்கலாம். இந்த பிஞ்சுகளை முறைப்படுத்தி கட்டுறதுக்கு நாங்கள் கோரை நாரை பயன்படுத்துகிறோம். நீங்கள் பழைய துணி அல்லது பூ கட்டுறதுக்கு பயன்படக்கூடிய அந்த வாழை நாரை பயன்படுத்துங்க. ஒரு பிளாஸ்டிக் கயிறோ சணல் கயிறோ நூல்களை வந்து பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா பழைய துணியோ வாழை நாரோ கொஞ்ச நாளில் வந்து அப்படியே மக்கி போயிடும். செடியோட வளர்ச்சியை எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஆனால் இந்த பிளாஸ்டிக் கயிறுகளோ நூல் இதெல்லாமே வந்து செடியோட வளர்ச்சி ஆக ஆக அதோட வளர்ச்சியை வந்து தடை பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் பெரும்பாலும் இந்த மாதிரி குச்சி கட்டுற வேலையாக இருக்கலாம் அல்லது பிஞ்சுகளை இறக்கி கட்டுற வேலையாக இருக்கலாம். இதுக்கு பழைய துணியையும் வாழை நாரையும் பயன்படுத்துங்க. இதில் கவனிக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தே, பிஞ்சுகளெல்லாம் பந்தலுக்கு கீழ்ப்புறமாக இருக்கணும், இலையெல்லாம் பந்தலுக்கு மேல்புறமாக சூரிய ஒளி நேரில் படுற மாதிரி இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் திராட்சை செடியில் எங்கெங்கே இடைவெளி இருக்கோ எந்த பக்கமெல்லாம் உங்கள் திராட்சை செடி வளர்ந்தால் உங்களுக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடைவெளி எல்லாத்தையுமேவும் அல்லது நீங்கள் வளரணும்னு நினைக்கக்கூடிய இடத்துல எல்லாத்துலேயுமேவும் இந்த பிஞ்சுகள் இருக்கக்கூடிய குச்சிகளை அப்படியே தூக்கி வச்சு அந்த இடைவெளியை நீங்கள் நிரப்பி கட்டி விட்டால் போதும். இப்படி தூக்கி வச்சு கட்டுறப்ப ஏற்கனவே நீங்கள் கட்டி வச்சுருந்து அதை எடுக்க முடியாமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த தாராளமாக அடியில் கட்டியிருந்த கட்டை கட் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு எங்கே தோதுவான இருக்கோ அந்த இடத்துல தூக்கி வச்சு நீங்கள் தாராளமாக கட்டி விட்டாலே போதும். வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நம்மளுக்கு பிஞ்சுகள் முக்கியம். பிஞ்சுகள் தாங்கியிருக்கக்கூடிய இந்த குச்சிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கட்டக்கூடிய இடம் வந்து சரியான இடத்துல கட்டி விட்டோம் அப்படின்னா நம்ம பிஞ்சுகளும் எந்த விதமான சேதாரம் இல்லாமல் பழங்களாகும், குச்சிகளும் எந்த விதமான பாதிப்பு இல்லாமல் நல்லபடியாக விளைஞ்சு அடுத்த சீசனுக்கு நம்மளுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் நல்லா இந்த குச்சியை கவனித்து பாருங்கள். பிஞ்சுகள் வந்து 4வது இல்லாட்டி 5வது இலைக்கணுவில் இருக்கும். நீங்கள் அந்த இலைக்கணு பிஞ்சு இருக்கக்கூடிய இலைக்கணுவிலிருந்து 2 கணு தள்ளி நீங்கள் கட்டி விடணும். அதாவது 5வது இலைக்கணுவில் பிஞ்சுகள் இருந்துச்சுன்னா 6வது இலைக்கணு 7வது இலைக்கணு தள்ளி கட்டணும். 4வது இலைக்கணுவில் இருந்துச்சுன்னா 6வது இலைக்கணுவுக்கு இடையில நீங்கள் கட்டி விட்டாலே போதும். இது பிஞ்சுகளை முறைப்படுத்தி கட்டாமல் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த இடைவெளியில் எல்லாத்துலேயும் அந்த பிஞ்சுகளை எடுத்து போட்டு பிஞ்சுகள் கீழே இருக்கிற மாதிரியும் இலைகள் மேலே இருக்கிற மாதிரியும் கட்டி விடணும். இந்த பிஞ்சுகளை கவனித்து பார்த்தா தெரியும். இந்த பிஞ்சுகள் 4வது இலைக்கணுவில் இருக்குது. 2 இலைக்கணுவு தள்ளி அப்படி கட்டி விடணும். இதே மாதிரி ஒவ்வொரு பிஞ்சுகளையும் பந்தல் கீழே வந்து கட்டி விடணும். இது முறைப்படுத்தி கட்டின ஒரு பகுதி. எல்லா பிஞ்சுகளுமே பந்தலுக்கு கீழ்ப்புறமாகவே இருக்குது. நோய்களை பொறுத்தளவில் இந்த காலகட்டத்தில் சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சிகளோட தொந்தரவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இந்த மாதிரி பிஞ்சுகளில் சாம்பல் நோயோட பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அதை மட்டும் நம்ம கட்டுப்படுத்திக்கிட்டாலே போதும். இதில் இறக்கி கட்டக்கூடிய முறைகளை பற்றி இன்னும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பிஞ்சு கட்டுற விதங்களை பற்றி கொஞ்சம் தெளிவாக ஒரு பெரிய வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம். கொஞ்சம் பழைய வீடியோவாக இருந்தாலும் உபயோகப்படும். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வீடுகளில் திராட்சை செடி வளர்க்குறப்ப உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா சந்தேகங்களுக்கான பதில்கள் நம்ம சேனலில் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எது சந்தேகம் இருந்தாலும் வழக்கம் போல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த பதிவில் 70 நாள்கள் வரைக்கும் நம்ம என்ன செய்யலான்றதை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.